இப்போ ஜெயலலிதா அவர்களுடைய நினைவு நாள் கிட்டத்தட்ட ஆறு முறைக்கு மேல முதல்வராக இருந்திருக்காங்க.
இந்த காவிரி இஷ்யூ வந்து காலங்காலமாக நடந்துகிட்டு இருக்கிறப்ப அதுக்கு வந்து காவிரி மேலாண்மை அந்த வந்து தீர்ப்பை வந்து அது வந்து மத்திய அரசோட கெஜெட்ல கொண்டு வந்தது வந்து மாண்புமிகு புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் தான். பெண்களுக்கு தாலிக்கு தங்கம், பள்ளி குழந்தைகளுக்கு வந்து லேப்டாப்பு, சாதாரண ஏழை தொழிலாளி கூட வந்து தங்கிட்ட இருக்கிற காசை வச்சு சாப்பிடணுங்கிறதுக்காக அம்மா உணவகம். அப்போ வந்து மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் வந்து முதல்வராக இருக்கும் பொழுது அப்போ அம்மா உணவகத்தின் மூலம் இலவசமாகவே உணவுகள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த வந்து கொடுத்தாங்க. இன்னைக்கு இந்த திராவிட உருட்டு மாடல் ஆட்சி பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அதை சிதைத்து விட்டன. விடியாத அரசு வந்து அந்த திட்டத்தையும் வந்து இன்னைக்கு வந்து கிடப்பில் போட்டாங்க. இங்கே வந்து வெள்ளத்தில் வந்து இத்தனை பேர் வந்து துயரத்தில் வந்து ஆழ்ந்துட்டு இருக்கப்ப இங்கே செய்யறதுக்கு துப்பு இல்லை உங்களுக்கு. டெல்டா விவசாயிகள் வந்து அத்தனை லட்சம் டன் வந்து நெல்மணிகள் வீணா போச்சு, அதை காப்பாற்றுறதுக்கு உங்களுக்கு துப்பு இல்லை உங்களுக்கு வந்து. ஈழத்தமிழர்கள் பிரச்சனையை வந்து ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேயே வந்து ஒன்றரை லட்சம் நமது தொப்புள் கொடி உறவுகளை வந்து அழித்து ஒழித்தது தான் இந்த திராவிட முன்னேற்ற கழகம்.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது வழக்கறிஞர் வையை ஆனந்த் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
இப்போ ஜெயலலிதா அவர்களுடைய நினைவு நாள், அவர்களுடைய புகழ் அப்படின்னு பார்த்தா தமிழ்நாடு முழுக்க வந்து இரும்பு பெண்மணி அப்படின்னு சொல்லிட்டு பலராலும் வந்து பல விதத்துல வந்து போ வந்து புகழ்பெற்ற ஒரு முதலமைச்சரா இருந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஆறு முறைக்கு மேல முதல்வரா இருந்திருக்காங்க. அவர்களுடைய சாதனைகள் பல, எண்ணற்ற சாதனைகள் இருக்கு. அதுல ஒரு குறிப்பிட்டு இந்தந்த சாதனைகள் அவர்கள் பண்ணதுல திமுகவாலேயே பண்ண முடியாத சில சாதனைகள் அப்படின்னா எது சார் நீங்க குறிப்பிடுவீங்க?
அது அதில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது அறுபத்தொம்போது சதவீத இடஒதுக்கீடு வந்து மாண்புமிகு அம்மா அவர்கள் வந்து நீதிமன்றத்தில் போராடி வந்து அந்த இதை வந்து நமக்கு நிலைநாட்டி தமிழகத்திற்கு வாங்கி கொடுத்தார். இது மொதல் ஒன்று. அதாவது இது வந்து இப்போ எந்த மாநில அரசும் அதுக்கு வந்து எதுவுமே இது பண்ண முடியல. பட் தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் மாண்புமிகு அம்மா அவர்கள் வந்து அவர் வந்து நீதித்துறையை இது பண்ணி பெரிய பெரிய சட்ட போராட்டங்கள் நடத்தி வந்து அதை வந்து நிலைநாட்டி கொடுத்தார் தமிழர்களுக்காக அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு விஷயம். அதே மாதிரி இந்த காவிரி இஷ்யூ வந்து காலங்காலமாக நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப அதுக்கு வந்து காவிரி மேலாண்மை அந்த வந்து தீர்ப்பை வந்து அது வந்து மத்திய அரசோட கெஜெட்டில் கொண்டு வந்தது வந்து மாண்புமிகு புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் தான். இந்த மாதிரி எண்ணற்ற இது நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அதே மாதிரி வந்து பெண்களுக்கு தாலிக்கு தங்கம், கறவை மாடுகள், அதே மாதிரி ஸ்கூட்டர், அதே மாதிரி பள்ளி குழந்தைகளுக்கு வந்து லேப்டாப்பு, இந்த மாதிரி வந்து எண்ணற்ற இது. அதே மாதிரி ஒரு சாதாரண ஏழை தொழிலாளி கூட வந்து தங்கிட்ட இருக்கிற காசை வச்சு சாப்பிடணுங்கிறதுக்காக அம்மா உணவகம். இன்னைக்கு இந்த திராவிட உருட்டு மாடல் ஆட்சி பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அதை சிதைத்து விட்டன. பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அம்மா உணவகங்களே இல்லை. ஒரு காலத்தில் இந்த கொரோனா பீரியட்லாம் வந்து அம்மா உணவகங்கள் வந்து எவ்வளோ ஒரு இது வந்து மக்களுக்கு வந்து ஒரு பேர் உதவியாக இருந்தது. அப்போ வந்து மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் வந்து முதல்வராக இருக்கும் பொழுது அப்போ அம்மா உணவகத்தின் மூலம் இலவசமாகவே உணவுகள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த வந்து கொடுத்தாங்க. அந்த மாதிரி நிறைய சாதனைகள் சொல்லிக்கிட்டே போகலாம். தாலிக்கு தங்கம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தங்கம் விலை வந்து ராக்கெட்ல ஏறிக்கிட்டு இருக்கு. நம்ம நினைச்சா கூட வாங்க முடியாத ஒரு சூழ்நிலையில வந்து விலைவாசி வந்து உச்சத்தை தொட்டிருக்குங்கிறப்ப இன்னைக்கு அது எவ்வளோ பெரிய ஒரு கனவு திட்டம் வந்து அம்மா அவர்கள் வந்து செஞ்சாங்க அந்த தாய்மார்களுக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். புரியுதுங்களா? அந்த திட்டம் இன்னைக்கு இருந்தால் எத்தனையோ எண்ணற்ற ஏழை பெண்மணிகளுக்கு வந்து இன்னைக்கு வந்து ஒரு கல்யாணத்துலங்கிறப்ப பெரிய செலவுன்னு பார்த்தீங்கன்னா அந்த நகை தான். அந்த ஒரு இதை வந்து திட்டத்தை வந்து அம்மா அவர்கள் வந்து கீழ்மட்டத்தில் இருக்கிறவங்க, வறுமை கோட்டு கீழே இருக்கிறவங்களோட வறுமையை புரிந்து அவர்களோட ஏழ்மை நிலைமை புரிந்து வந்து அந்த ஒரு உன்னதமான திட்டத்தை கொண்டு வந்தார்கள். இந்த விடியாத அரசு வந்து அந்த திட்டத்தையும் வந்து இன்னைக்கு வந்து கிடப்பில் போட்டாங்க. அதே மாதிரி எவ்வளவோ சொல்லலாம். அம்மா அவர்களோட நினைவு நாளில் வந்து நம்ம வந்து இது பண்ணுறங்கிறப்ப நிறைய பேசலாம். கறவை மாடுகள் இன்னைக்கு இவங்க மாதம் ஆயிரம் ரூபா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் வாக்குறுதியில் கொடுத்துட்டு தான் இந்த திராவிட உருட்டு மாடல் ஆட்சி வந்தது. ஆனால் வந்த உடனே இவங்க அந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்களா? அனைத்து மகளிருக்கும் தான் சொன்னாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அவங்க வந்து தகுதி வாய்ந்த மகளிர்னு சொல்லிட்டு இவங்களே வந்து ஒரு தகுதியை ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு அவங்களுக்கு வேண்டியவர்களுக்கு இந்த மாதிரிலாம் கொடுத்துக்கிட்டு இது பண்ணாங்க. அதுவும் வந்து இருபத்தி எல்லாருக்கும் சொல்றாங்க.
இப்போ இப்போ தேர்தல் நெருங்குற போது எல்லாருக்கும் அப்படின்ற அறிவிச்சு.
ஆனா இருபத்தி ஏழு மாதங்களுக்கு பின்பு தான் கொடுத்தாங்க. வந்த உடனே ஆட்சிக்கு வந்த உடனே கொடுக்கல. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தேர்தல் வருதுங்கிற மாதிரி நீங்கள் கூறியது போல தேர்தல் வருதுங்கிறக்காக இப்ப எல்லாருக்கும் கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்றாங்க. நான் என்ன சொல்றேன்னா இந்த தாலிக்கு தங்கம்ங்கிற ஒரு பெரிய இது. அதே மாதிரி அம்மா கொண்டு வந்த ஒரு உன்னதமான திட்டம் என்னன்னா கறவை மாடுகள் திட்டம். அதாவது ஒரு வீட்டுக்கு ரெண்டு கற கறவை மாடுகள் கொடுத்துட்டோம்னா அவங்க டெய்லியுமே வந்து ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா சம்பாதிக்கலாம். பாலை இது பண்ணி அவங்க வந்து சம்பாதிக்கலாம். அந்த மாதிரி வந்து ஒரு தொலைநோக்கோடு இது பண்ணாங்க. இவங்க வந்து என்னமோ ஓசியில போடுற மாதிரி போட்டுட்டு அதே மாதிரி இந்த இன்றைய இருக்கிற அமைச்சர்களும் வந்து பெண்களை இழிவாக பேசிக்கொண்டு திரிகின்ற அவலத்தை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனால வந்து என்ன, அதாவது அடிமட்டத்தில் இருக்கிற கடைக்கோடியில் இருக்கிற ஒரு குடிமகன் கூட ஒரு உன்னத நிலைக்கு வர வேண்டும், அவனோட வற வறட்சியை போக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு தொலைநோக்கு பார்வையோட தான் அம்மா இத்தனை செயல் திட்டங்களை வந்து நிறைவேற்றினார்கள் அப்படிங்கிறதான் அம்மாவோட நினைவு நாள் நம்ம வந்து சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
கண்டிப்பா சார், நீங்க நிறைய திட்டங்கள் சொன்னீங்க. முதல் திட்டமா வந்து சொல்லியிருந்தீங்க அறுபத்தி ஒன்பது சதவீத இட இடஒதுக்கீடு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அறுபத்தி ஒன்பது சதவீத இட இடஒதுக்கீடை வந்து முதல்ல அறிமுகப்படுத்தினதே வந்து திமுக தான். திமுக தான் வந்து அதை வந்து பேசிட்டு இருந்தாங்க. அதை இவர்கள் ஆட்சிக்கு வந்ததற்கு பின்பு, அதாவது தி அதாவது அதிமுக ஆட்சிக்கு வந்ததற்கு பின்பு அதை நிறைவேற்றி அவர்கள் வந்து அந்த பெருமையை வந்து தட்டி வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி.
நான் என்ன சொல்றேன், அவங்க இல்ல இல்லை இல்லை அதாவது திமுக வந்து இந்த ஸ்டிக்கர் ஓட்டுறதுல வந்து அவங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாது. இவங்க இது பண்ணாங்கன்னா அதை ஏன் வந்து சட்டமாக்கல? சட்டமாக்குறது தான் வந்து ஒரு பெரிய விஷயம். அதுல வந்து இப்போ ஒன்று சொல்லிட்டு வந்து நாளைக்கு அந்த ஸ்கீம் வந்து நாளைக்கு அப்படியே போயிடும் இல்லையா? அது சட்டமாக்கிட்டோம்னா அதை வந்து அவ்வளோ எளிதாக வந்து நீக்க முடியாது. இவங்க சும்மா அதே மாதிரி நாங்கள் அதை பண்ணோம் இதை பண்ணோம்னா எதையுமே சட்ட ரீதியாக இவங்களுக்கு செய்ததே கிடையாது. இப்போ அந்த அறுபத்தொம்போது சதவீத இட இடஒதுக்கீட்டை வந்து அம்மா அவர்கள் வந்து சட்டம் இயற்றியதனால்தான் உச்சநீதிமன்றத்தில் வந்து தீர்ப்பை பெற்று அது வந்து ஒரு சட்டமாக மாறியதனால்தான் அதோட பலனை வந்து இன்னைக்கு தமிழக மக்கள் வந்து அனுபவிச்சுட்டு இருக்காங்க. சும்மா இவங்க வெறுமனே சொல்லிட்டு போறதுல வந்து எந்த பயனும் கிடையாது. ஏன் இவங்களே வந்து நாங்க தான் இது பண்ணோம்னா இவங்க சட்டமன்றத்துல வந்து சட்ட போராட்டம் நடத்தி வந்து நீதியை பெற்றுக்க வேண்டியதானே, அதையே இவங்க பண்ணல. ஏன்னா இவங்க வாய்ஜாலம் தான், வார்த்தை ஜாலங்கள் தான் விடுவார்களே தவிர ஒரு நிரந்தர தீர்வு காண்பதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் என்றையுமே வந்து செய்ததே கிடையாது அப்படிங்கிறதான் உண்மை.
கண்டிப்பா சார். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஈழத்தமிழர்களுடைய பிரச்சனைகளை முன்வைத்து பேசக்கூடியவர்கள் முதலமைச்சர் ஜெய முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள். கண்டிப்பா எல்லா ஈழத்தமிழர்களுக்கும் ரொம்பவே சப்போர்ட்டிவா இருந்தாங்க. எம்ஜிஆர் அவர்களுமே சப்போர்ட்டிவா இருந்தாங்க. ஆனா இப்ப இருக்கக்கூடிய அதிமுக எடப்பாடி அவர்கள் வந்து அமைதி காக்கிற ஒரு சூழல் வந்து இருக்குது. இவர்களுடைய நிலைப்பாடு இப்ப என்னவா இருக்கு ஈழத்தமிழர்கள் தொடர்பாக?
ஈழத்த ஈழத்தமிழர்கள் வந்து ஈழத்தமிழர்கள் பிரச்சனையை வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுலேயே வந்து ஒன்றரை லட்சம் நமது தொப்புள் கொடி உறவுகளை வந்து அழித்து ஒழித்தது தான் அந்த திராவிட முன்னேற்ற கழகம். அதோடு வந்து அந்த இயக்கமே அங்கே வந்து இல்லாமல் போயிடுச்சு. அங்கே வந்து இலங்கையில் வந்து இன்னைக்கு வந்து எண்ணற்ற துயரங்கள் இதெல்லாம் இது பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒரு மத்திய மாநில அரசு சேர்ந்து ஒரு செய்ய வேண்டிய ஒரு இது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஆளுகின்ற மத்திய அரசு பாஜக அரசு இன்னைக்கு வந்து இலங்கையில வந்து பாதிக்கப்பட்ட தமிழர்களுக்கு வந்து எண்ணற்ற உதவிகளை செய்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம இதில் பார்த்துக்கணுமே தவிர என்னைக்குமே வந்து ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாக இருந்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இது நான் ஏன் சொல்ல வரேன்னா, அவர் எல்டிடி தலைவர் பிரபாகரன் அவர்கள் வந்து ஒரு கா இதுலேயே காணொலியிலேயே சொல்லியிருப்பார், நாங்கள் வந்து திரு புரட்சித் தலைவர்கள் வந்து சந்திக்க போனோம், உதவி கேட்டால் அதாவது பண்ணுவாருங்கிறக்காக கேட்க போனோம். அவர் சொன்ன ஒரு விஷயம். அப்போ இவங்க போய் கேட்குறப்ப எவ்வளோ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு புரட்சித் தலைவர் கேட்டா கேட்குறாரு. அப்போ வந்து இவங்க வந்து அன்னைக்கே ஒரு பெரிய தொகையை சொல்கிறப்ப உடனே நான் ஏற்பாடு பண்ணுறேன் செய்கிறேன் அப்படிங்கிறது ஒரு இது வந்து ஒரு தாய் உள்ளத்தோடு வந்து அன்னைக்கு புரட்சித் தலைவர் அவர்கள் வந்து செய்தார்கள். இந்த மாதிரி எண்ணற்ற விஷயங்கள் வந்து ஈழத்தமிழர் உலகில் வாங்கி வாழும் எல்லா தமிழர்களுக்கும் வந்து அரணா காவல் அரணாக இருக்கிறது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். ஆனால் இவர்கள் தான் ஏதோ தமிழரை கா காப்பாற்றியதான் உலகத் தமிழர் தலைவர்லாம் இவங்களே ஒரு பட்டம் போட்டுக்கிட்டு ஒரு போலியான பிம்பத்தை வந்து மக்கள் மத்தியில பரப்பி கொண்டு தொடர்ந்து தமிழகத்திற்கும் தமிழர்களுக்கும் துரோகம் இழைக்கின்ற க கட்சி தான் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு இதன் மூலயமா நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
கண்டிப்பா சார், நீங்க சொன்ன மாதிரி ஈழத்தமிழர்களுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவா இருந்தது அதிமுக தான். இப்போ அந்த நிலைப்பாடு இருக்குதா? ஏன்னா ஈழத்தமிழர்களை பத்தி பெரிதும் வந்து எடப்பாடி அவர்கள் வந்து பேசவில்லையே அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வருது.
இல்லை, இப்போ அந்த இஷ்யூவே இல்லாமல் போயிடுதுங்க. இப்போ வந்து அன்னைக்கு பெரிய போராட்டம் இருந்தது,
ஏன்னா மீண்டும் இப்ப இலங்கையில எவ்வளவு பெரிய பேரிடர் நடந்தது, அதற்கும்
பேரிடர் இல்லை இல்லை பேரிடர் நடக்குது, நான் இல்லைன்னு சொல்ல, அதாவது அவங்க துன்பங்கள் அதுங்கிறது வேற, நான் முதல் நடந்த விஷயங்கள் வேற. இப்போ வந்து இயற்கை பேரிடர்கள் நடக்கிறப்ப அதுக்கு வந்து பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து மத்திய அரசு உதவி செய்து, அதாவது மாநில நான் தான் சொன்னேன் மாநில அரசோட இது வந்து அதான் நான் சொல்றேன், ஸ்டேட் கவர்மெண்ட் இதை தான் கரெக்ட் நீங்க கேட்டது.
ஸ்டேட் கவர்மெண்ட் கூட வந்து இப்போ உதவி செய்திருக்கு.
ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து டைரக்டா பண்ண முடியுமா இன்னொரு கண்ட்ரிக்கு வந்து, இன்னொரு அந்நிய நாட்டிற்கு ஒரு மாநில அரசு வந்து மத்திய அரசு துணை இல்லாமல் ஏதாவது செய்ய முடியுமா? அதாவது இது வந்து ஒரு அறிக்கை ஸ்டண்டாக தான் அதை நீங்க பார்த்துட்டு போகணும். தமிழக முதல்வர் கொடுத்த வந்து ஒரு அறிக்கை ஸ்டண்ட் இது வந்து இங்க வந்து வெள்ளத்துல வந்து இத்தனை பேர் வந்து துயரத்துல வந்து ஆழ்ந்துட்டு இருக்கப்ப இங்க செய்யறதுக்கு துப்பு இல்லை உங்களுக்கு. டெல்டா விவசாயிகள் வந்து அத்தனை லட்சம் டன் வந்து நெல்மணிகள் வீணா போச்சு, அதை காப்பாற்றுறதுக்கு உங்களுக்கு துப்பு இல்லை உங்களுக்கு வந்து இன்னைக்கு உடனே இலங்கை தமிழ் நான் வந்து என்ன சொல்றேன்னா, இது வந்து சும்மா வெறும் அறிக்கை, அதாவது மடைமாற்றுவது, இவர்கள் செயலற்ற ஆட்சியை நடத்துகிறார்கள் அப்படிங்கிறதுக்கு மடைமாற்றுறதுக்கு தான் இந்த மாதிரி வேலைகள்லாம் செஞ்சுட்டு இருப்பாங்க. இப்போ கூட சென்ற வாரம் கூட பார்த்தீங்கன்னா வாக்கிங் போறப்போ ஒரு நடிகையை உட்கார்ந்து போட்டோவுக்கு போஸ் கொடுக்குறாரு. இங்க வந்து மழை வெள்ளத்துல சென்னையை தத்தளி தமிழகமே தத்தளித்து கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் பார்க்காம ஒரு போஸை கொடுத்துட்டு அது அடுத்த நாள் வந்து செய்தித்தாள்களில் வரணும், மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் வரணும், இதுதான் அவங்க விரும்புகிறாங்களே தவிர உண்மையான நோக்கத்தோடு தமிழகருக்கு தமிழகத்திற்கும் தமிழர்களுக்கும் இவர்கள் என்றுமே துணையாக நின்றது கிடையாது அப்படிங்கிறதா உண்மை.
கண்டிப்பா நீங்க சொல்லியிருந்தீங்க சார், மத்திய அரசுடைய துணை இல்லாம மாநில அரசு எந்த ஒரு நிலைப்பாடும் எடுக்க முடியாதுன்னு சொன்னீங்க. அந்த நிலைப்பாடை வச்சு நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். என்னன்னு பாத்தீங்கன்னா, முதல் முறையாக பிஜேபிய கூட்டணிக்குள்ள இணைத்ததே செல்வி ஜெயலலிதா அவர்கள் தான் அப்படின்னு சொல்லி, ஏன்னா நாடாளுமன்றத்துல முதல் முறையாக அவர்களுடன் கூட்டணி வைத்ததே செல்வி ஜெயலலிதா அவர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதற்கு பின்புதான் திமுக வந்து கூட்டணி வச்சிருந்தாங்க. ஆனா அதை இல்லைன்னு சொல்லி அதிமுக மறுக்கிறாங்களே சார், அந்த கூட்டணியை நாங்க வைக்கல அப்படின்னு. அதை முதல் முறையாக நாங்க கூட்டணி வைக்கல, திமுக தான் முதல் முறையாக கூட்டணி வச்சது அப்படின்னு.
நாங்கள் வைத்தோம், இல்லைன்னு சொல்லவில்லை. நாங்கள் எவ்வளோ நாள் இருந்தோம் அதை பார்க்கணும். பசையான பதவிகளை வாங்கி அங்கே மந்திரி சபையில் இருந்தோமா நாங்கள்? இவங்க தான் பசையான பதவிகளை வாங்கி ஐந்தாண்டு காலம் வந்து பிஜேபியோட வந்து இருந்தவங்க இவங்க தான், புரியுதுங்களா? நாங்கள் கிடையாது.
ஆனா முதல் முறை அப்படின்றத மறுக்க முடியாதுல்ல சார். அதாவது மினி ஆர் எஸ் எஸ் வந்து ஜெயலலிதா செயல்பட்
இல்லை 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 அதற்கு முன்பே வந்து இவங்க வந்து கூட்டணி வச்சிருக்காங்க திமுக அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா அப்பதான் வந்து இல்லைங்க, ஹெச் ராஜாலாம் எம்எல்ஏ ஆனார் இல்லைங்களா, அது எந்த எந்த காலகட்டங்கள்ல?
மறைமுக கூட்டணியா சார்?
அதற்கு பின்பு தானே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து கூட்டணி வைத்தது அப்படிங்கிறது என்னோட நினைவு, புரியுதுங்களா? திரு ஹெச் ராஜா அவர்கள்லாம் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துல கூட்டணியில் இருக்கும் பொழுதுதான் சட்டமன்ற உறுப்பினராக உள்ளே நுழைந்தார்கள் அப்படிங்கிறது தான் நம்ம இதுல பார்க்கணும். அப்ப அவங்க தான் முன்னாடியே வச்சாங்க. கூட்டணி வைக்கிறது வைக்கலங்கிறது இங்க கொஸ்டின் கிடையாதுங்க. அவங்க கூட்டணி வச்சா நாங்கள் ஒரு ஒரு செயல் திட்டத்தை வச்சுக்கிட்டு நாங்கள் வந்து ஒரு மினிமம் காமன் இது ப்ரோக்ராம் வச்சுட்டு நாங்கள் வந்து பிஜேபியோட பயணிச்சோன்னு ஒரு உருட்டு உருட்டுவாங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது.
அவர்களுக்கு வந்தால் ரத்தம், எங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னியா? புரியுதா? அதுதான் எடுத்துக்கணும். நாங்கள் பிஜேபியோட கூட்டணி வச்சா உடனே மதவாதம் வந்துடும், பிஜேபி உள்ள வந்துச்சுன்னா மதம், அவங்க கூட்டணி வைக்கும் பொழுது அந்த இது இல்லையா? புரியுதுங்களா? இவர்கள் வந்து மக்களை ஏமாற்றுவதற்காக இந்த மாதிரி ஏதாவது ஒரு பொய்யான ஒரு செய்தியை பரப்பி இந்த மாதிரி எல்லாம் பண்றதுதான் திமுகவோட வேலை.
கண்டிப்பா சார். அதற்கு பின்பு வந்து செல்வி ஜெயலலிதா அவர்களே சொல்லியிருந்தாங்க, நான் தெரிந்தோ தெரியாமலோ மிகப்பெரிய செய்த நான் செய்த மிகப்பெரிய தவறு பிஜேபியோட நான் கூட்டணி வைத்ததுதான், அதை இன்னொரு தடவை மீண்டும் பண்ணவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஆனா அந்த நிலைப்பாட்டை இப்ப எடப்பாடி அவர்கள் கையில எடுத்திருக்காரோ அப்படின்றத நம்மளால பார்க்க முடியும்
இல்லைங்க, காலங்கள் மாறும், காட்சிகள் மாறும். அதாவது ஒரு தேர்தல் கூட்டணிங்கிறது வந்து
சார். வைக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டு அந்த முன்னாள் முதல்வரா இருக்கக்கூடிய, அதாவது ஆளுமை மிக்க ஒரு முதல்வரா இருந்த ஆறு முறைக்கு மேல முதல்வரா இருந்தவர்கள் சொல்லிட்டு போன விஷயத்தை தானே கடைபிடிக்கணும். அதற்கு வர
இல்லைங்க, நான் அதை தான் சொல்ல வரேன். ஏன்னா ஒரு கூட்டணி கணக்குங்கிறது தேர்தலுக்கு தேர்தல் வந்து கூட்டணி கணக்கெல்லாம் பார்க்கணும். இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து பாஜகவோட கூட்டணி சேர்றதுனால ஒரு வலுவான கூட்டணியாக உள்ளது. இன்னைக்கு வந்து திமுக கூட்டணியில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து சும்மா மதவாதம் அதெல்லாம் சொல்லிட்டு நாட்டுக்கு எதுவுமே செய்யாம ஒரு போலி பிம்பத்தை வந்து ஒரு தப்பான ஒரு நெரேட்டிவை செட் பண்ணிக்கிட்டு ஒரு சினிமா மாயையை காமித்து கொண்டு ஏமாத்தி கொண்டு இருக்கிறார்கள். இது மக்களால் தூக்கி எறியப்பட வேண்டிய இந்த ஆட்சிக்கு வந்து ஒரு வலுவான கூட்டணி வேண்டும். புரியுதுங்களா? இது தேர்தல் தேர்தல் எல்லாமே பண்றது தான். அது வந்து கூட்டணி அப்படிங்கிறது ஒரு தேர்தல் கணக்கு தானே ஒழிய இதுல வந்து பெருசா நம்ம எடுத்துக்கிறது ஒன்றும் இல்லை. இன்றைய அன்றைய தேவைக்கு வந்து அம்மா அவர்கள் கூறிக்கலாம், இன்றைய தேவை வந்து இந்த கூட்டணி அவசியமாக தேவைப்படுகிறது அப்படிங்கிறதுனால தான் தேர்தலில் வந்து கூட்டணி வச்சுக்கிறோம். இது வந்து நடைமுறையில வந்து எப்பயுமே இந்த மாதிரி வந்து எல்லா கட்சிகளுமே சேர்ந்து செய்யற ஒரு இதுதான். இது தேர்தல் கணக்காக தான் நீங்கள் பார்க்கணும்.
கண்டிப்பா சார். இதற்கு பின்பு இந்த ஒரு கொஸ்டின் எழுது என்ன அப்படின்னா, ஜெயலலிதா அவர்களை வந்து சசிகலா அம்மையார் அவர்கள் வந்து அடிமையாக நடத்தினார்கள் அப்படின்ற ஒரு கேள்வி வந்து இப்போ சமூக வலைதளங்கள்ல வந்து உலா வருது. என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, அவர்கள் ஆஹ் பதவியில இருக்கக்கூடிய காலகட்டத்துல வந்து ரத்த உறவுகளை கூட கூட வச்சுக்கல. ஜெயலலிதா அவர்கள் வந்து ரத்த சொந்தத்தை கூட கூட வச்சுக்கல. ஜெயலலிதா சசிகலா அம்மையார் அவர்களை தான் வந்து கூட வச்சுட்டு இருந்தாங்க. அவர்களே வந்து கடைசியில முதுகுல குத்துனாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து சொல்லப்படுது. இது உண்மைதானா? இது எப்படி?
இல்லைங்க, அம்மாவோட ஆளுமைக்கு வந்து புரட்சித்திலே அம்மா அவர்களை வந்து யாருமே கண்ட்ரோலில் வந்து கட்டுப்பாடாக வைத்துக் கொள்ள முடியாது. அம்மா எடுக்கிறது தான் முடிவு. அம்மா அவர்களுக்கு மேலே ஒருத்தர் வந்து அம்மா அவர்களை வந்து ஆளுமை செய்தார்கள் அப்படிங்கிறது வந்து நான் வந்து இதில் வந்து மறுக்கிறேன். புரியுதுங்களா? அதே மாதிரி அம்மா அவர்கள் இருக்கும் பொழுது இவர்கள் குடும்பத்தை அனைவரையுமே தூக்கி எறிந்தார்கள். அதுக்கப்புறம் திருமதி சசிகலா அவர்கள் வந்து என் குடும்ப உறவினர்களிடம் எந்த தொடர்பும் வைத்துக் கொள்ள மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் மன்னிப்பு கடிதம் கேட்டு வந்தாங்க. அந்த கடிதத்தை வந்து அம்மா அவர்களே வந்து வெளியிட்டார்கள். புரியுதுங்களா? இதுதான் நடந்ததே தவிர அம்மா அவர்களை வந்து கட்டுப்படுத்துவதற்கெல்லாம் இந்த உலகத்தில் யாருமே கிடையாது அப்படிங்கிறதான் உண்மை.
கண்டிப்பா சார். இப்ப அப்போ அந்த காலகட்டத்துல வந்து மனோஜ் பாண்டியன் அவர்கள் எம்எல்ஏவா இருந்துட்டு இப்ப திமுகவிற்கு போயிருக்காங்க. இந்த மாதிரி ஆளுமை மிக்க, அதாவது ஒரு அரசு வழக்கறிஞரா இருந்தவர்கள் எல்லாம் வந்து இப்ப விட்டுட்டோமே அப்படின்னு அதிமுக வருத்தப்படலையா?
இல்லைங்க, நீங்க இதுல பார்த்தீங்கன்னா திரு மனோஜ் பாண்டியன் அவர்கள் வந்து அதிமுகவிலிருந்து செல்லவில்லை. நாங்கள் ஏற்கனவே அதிமுகவிலிருந்து நீக்கி வைக்கப்பட்டவர்கள் தான். அவர்கள்லாம் நீக்கப்பட்டவர்கள். அவர் வந்து அவர் வந்து திரு ஓபிஎஸ் அவர்களுடன் தான் பயணித்துக் கொண்டிருந்தார். அவர் இப்போ வந்து அங்கே போயிருக்கிறார், அவ்வளோதான். புரியுதுங்களா? அதெல்லாம் ஒரு பெரிய ஆளுமையாக நாங்கள் பார்க்கல. அதாவது நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி கட்சியை வைத்து தான் இவர்களை தவிர இவர்களை வைத்து கட்சி கிடையாது. நல்லா புரியுதுங்களா? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றம் எவ்வளவோ சோதனைகளை கடந்து வந்திருக்கிறது. புரியுதுங்களா? அதனால் இவங்க நீக்கப்பட்டவர்கள்லாம் உதிரிகள். அவர் வந்து எங்கே போய் சேர்ந்தா எங்களுக்கு கவலை கிடையாது. புரியுதுங்களா? அப்படிதான் நாங்கள் அதை பார்த்துக்கிறோமே தவிர இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து அவங்களா கட்சியா அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா கழகத்தை வைத்து தான் அவர்கள், அவர்களை வைத்து கழகம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
கண்டிப்பா சார். இந்த விடயத்துல வந்து செங்கோட்டையன் அவர்கள் வந்து கார்த்திகை தீபத்திற்கு ஒரு போஸ்ட் ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. அதை இன்னைக்கு நீக்கி மறுபடியும் அந்த எந்த ஒரு மாற்றமுமே இல்லாம அந்த போஸ்ட்டை வந்து இன்னைக்குமே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுல வந்து ஆஹ் ஜெயலலிதா அவர்களுடைய புகைப்படமும் அவங்க அதாவது தவெகவுடைய ஐந்து கொள்கை தலைவர்கள், ஜெயலலிதா அவர்கள் புகைப்படம் மற்றும் வந்து எம்ஜிஆர் அவர்கள் புகைப்படத்தோட வந்து வெளியிட்டிருக்காங்க. இதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது சார்?
நாங்கள் ஏற்கனவே எங்கள் பொதுச்செயலாளர் வந்து சொல்லிட்டார், கட்சியை விட்டு நீக்கப்பட்டவர் எங்கே போனாலும் எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கட்டும் போயிட்டார் அப்படின்னு தான். ஏன்னா அதை பற்றி தொடர்ந்து பேச வேண்டாம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். செங்கோட்டையன் வந்து ஆல்ரெடி கட்சியை விட்டு நீக்கிட்டோம், அவர் ஏதோ ஒரு கட்சிக்கு போயிருக்கிறாரு. இப்போ நீங்கள் சொன்னீங்களா ஐந்து கொள்கை தலைவர்கள், ஐந்து அந்த ஐந்து கொள்கை தலைவர்களோட வரலாறு அந்த கட்சி தலைவருக்கு தெரியுமா? திரு விஜய் அவர்களுக்கு அந்த ஐந்து தலைவர்கள் கொள்கை வரலாறு தெரியுமா? அவர்களை பற்றிய வரலாறு தெரியுமா? புரியுதுங்களா? சும்மா ஒருத்தவங்க ஃபோட்டோ வச்சுக்கிட்டோம்னா அதில் வந்து ஒரு பெருசாக வந்து இது கிடையாதுங்க. புரியுதுங்களா? அவர்களோட வாழ்ந்த வாழ்க்கை என்ன, அவர்கள் வரலாறு என்ன, அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். தெரியாமல் சும்மா ஃபோட்டோ வச்சுட்டு நானும் பெரியாரை பின்னாடி வச்சுக்கிட்டேன், ஆனால் அம்பேத்கர் அவர்களை வைத்து கொண்டேன், வீரமங்கை வேலுநாச்சியார் அவர்களை வைத்துக் கொண்டேன்னு சொல்லிட்டு இந்த கதையெல்லாம் இங்கே வந்து மக்கள் வந்து ரொம்ப தெளிவாக இருக்காங்க. புரியுதுங்களா? அதாவது அவங்க கட்சி தொண்டர்கள்ட்டே கேட்குறாங்க. நான் இன்னும் தொண்டர்கள்னு சொல்ல மாட்டேன், ரசிகர்கள்ட்ட கேட்குறப்ப அவங்க கொள்கை என்னன்னு அது தலைவர் பார்த்துவார். நான் அதை தான் சொல்கிறேன், அந்த தலைவருக்கே தெரியாது. புரியுதுங்களா? இதுதான் உண்மை. கடந்து போயிட்டே இருக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல எங்கள் பணி என்னன்னு சொல்லிட்டு நாங்கள் அதை நோக்கி போய் கொண்டு இருக்கிறோம். தான் உண்மை.
ஏன்னா ஒரு கட்சியோட முதல்வரா இருந்தவங்களுடைய புகைப்படத்தை இன்னொரு கட்சியில பயன்படுத்தலாம் அம்மா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து அவருக்கு தெரியும் இல்லையா? அதை பயன்படுத்தலாமா இல்லையா?
இல்லைங்க, நான் என்ன சொல்றேன்னா இப்பயும் தான் எங்க புரட்சித் தலைவர் அவர்களை வந்து கையில் எடுத்திருக்கிறார், புரட்சித் தலைவர் அம்மா அவர்களை பேசுகிறார். அதாவது இந்த பிம்பங்களை தாண்டி இங்க இவங்களை காட்டினாதான் அவங்க வந்து அரசியல் செய்ய முடியுங்கிறத வந்து எங்கள் தலைவர்கள் வந்து தமிழக மக்களுக்கு விட்டு சென்றிருக்கிறார்கள் அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். யார் அரசியல் செய்தாலும் புரட்சித் தலைவர் அவர்களையும் புரட்சித் தலைவர் அம்மா அவர்களையும் குறிப்பிடாமல் அரசியல் செய்ய முடியாது அப்படிங்கிறத இதை நம்ம பார்க்கணும். அவ்வளவுதான் இது வந்து. அதனால வந்து பயன்படுத்திக்கிட்டோம், அதை பற்றி ஒன்றும் இல்லை. எங்கள் எங்கள் அதாவது எங்கள் கழகத்தை நிறுவினர் மாண்புமிகு புரட்சித் தலைவர் அவர்கள், மாபெரும் இயக்கமாக மாற்றியது புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள். இவர்களை பயன்படுத்தித்தான் நீங்கள் அரசியல் பயணிக்க வேண்டும் என்றால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கிடைத்த வெற்றின்னு தான் நான் அதை பார்க்குறேன்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா. இப்போ ஜெயலலிதா அவர்களுடைய நினைவு நாள் தொடர்பாக அவர்கள் செய்த சாதனைகள் அப்படின்ட்டு பல்வேறு விஷயங்கள், சட்டசபையில முதற்கொண்டு தீர்மானங்கள் நிறைவேற்றியவர் ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் அப்படின்னு குறிப்பிட்டு பல்வேறு விவரங்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.